திருச்சி அருகே தனியார் ஆம்னி பேருந்து டயர் வெடித்து மின்கம்பத்தை உடைத்துக் கொண்டு முப்பது அடி பள்ளத்தில் கவிழ்ந்து தீப்பற்றி எரிந்ததால் பரபரப்பு. இரண்டு மணி நேரம் போராடி தீயை அணைத்த தீயணைப்பு துறையினர். சிகிச்சை பலனின்றி ஒருவர் உயிரிழப்பு. சென்னை கோயம்பேடு பேருந்து நிலையத்திலிருந்து நேற்று மாலை கன்னியாகுமரி மாவட்டம் மார்த்தாண்டம் நோக்கி தனியார் ஆம்னி பேருந்து ஒன்று புறப்பட்டு சென்று கொண்டிருந்தது. இதில் இரண்டு ஓட்டுநர்கள் மற்றும் முப்பத்தி ஒன்பது பயணிகள் என மொத்தம் நாற்பத்தி ஒரு பேர் பயணம் செய்துள்ளனர். பேருந்தை ஓட்டுநர் ராஜா என்பவர் ஓட்டி சென்ற நிலையில் நள்ளிரவு சுமார் ஒன்று பதினைந்து மணி அளவில் திருச்சி மாவட்டம் மணப்பாறை அருகே சென்னை மதுரை தேசிய நெடுஞ்சாலையில் யாகபுரம் என்ற இடத்தில் சென்று கொண்டிருந்த போது ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து சாலையோரம் இருந்த தடுப்பு கட்டையை தாண்டி அங்கிருந்த மின் கம்பத்தை உடைத்துக் கொண்டு சுமார் முப்பது அடி பள்ளத்தில் கவிழ்ந்தது. பேருந்து கவிழ்ந்த வேகத்தில் திடீரென தீப்பற்ற தொடங்கிய நிலையில் பேருந்தில் இருந்த ஓட்டுநர்கள் மற்றும் பயணிகள் அலறியடித்துக் கொண்டு ஜன்னல் கண்ணாடிகளை உடைத்துக் கொண்டு வெளியேறியுள்ளனர். அக்கம் பக்கத்தில் வீடுகளில் தூங்கிக் கொண்டிருந்தவர்களும் சத்தம் கேட்டு ஓடி வந்து பேருந்தில் இருந்த பயணிகளை உடனடியாக மீட்டுள்ளனர். பயணிகள் அனைவரும் பாதுகாப்பாக வெளியேறிய நிலையில் பேருந்தில் பற்றிய தீ மளமளவென கொழுந்துவிட்டு எரியத் தொடங்கியது. இதுகுறித்த தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த துவரங்குறிச்சி தீயணைப்பு துறையினர் தண்ணீரை பீச்சி அடித்து சுமார் இரண்டு மணி நேரம் போராடி தீயை முற்றிலுமாக அணைத்தனர். இருப்பினும் பேருந்து முழுவதும் எரிந்து எலும்பு கூடானது. பேருந்து மின்கம்பத்தில் மோதிய வேகத்தில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டதால் பெரும் அசம்பாவிதம் தவிர்க்கப்பட்டது. இச்சம்பவத்தில் பேருந்தின் ஓட்டுநர்கள் ராஜா பாபு மற்றும் பயணிகள் என மொத்தம் பதினைந்து பேர் காயமடைந்தனர். அனைவரும் துவரங்குறிச்சி அரசு மருத்துவமனை மற்றும் மணப்பாறையில் உள்ள தனியார் மருத்துவமனைகளில் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டுள்ளனர். இந்த விபத்தால் சென்னை மதுரை தேசிய நெடுஞ்சாலையில் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. யாகபுரம் பகுதியில் மேம்பால பணிகள் நடைபெற்று வரும் நிலையில் வாகனங்கள் சர்வீஸ் சாலை வழியாக சென்று வருகின்றன. பேருந்தின் முன்பக்க டயர் வெடித்ததாலேயே ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து பேருந்து பள்ளத்தில் கவிழ்ந்ததாக கூறப்படுகிறது. இச்சம்பவம் குறித்து துவரங்குறிச்சி போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். சென்னை மதுரை தேசிய நெடுஞ்சாலையில் ஆம்னி பேருந்து பள்ளத்தில் கவிழ்ந்து தீப்பற்றிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்நிலையில் இன்று காலை கன்னியாகுமரி மாவட்டம் நெடுவிலையைச் சேர்ந்த அறுபத்தி இரண்டு வயதான புஷ்பம் மேல் சிகிச்சைக்காக மணப்பாறை அரசு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்ட நிலையில் அவர் உயிரிழந்தார்.